உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? அப்பா, இதுதான் வந்து ஒரு நிறைய பேரோட கேள்வியா இருக்கு. எனக்கு ஒரு I love you சொல்லுங்க. நீங்க சினிமால நடிக்கிறீங்களா? பேரே இல்லை, என்ன இது, ஒரு பேர் வச்சுக்க மாட்றாங்க. என்ன படிச்சிருக்கீங்க சிஸ்டர்ன்னு சொல்லிட்டு. ஸோ உண்மையை சொல்லணும்னா உண்மையை சொல்லிடுமா? நைன் ஃபைவ் அவங்க வந்து கேட்டிருக்காங்க. இன்பாக்ஸ்ல மெசேஜ் பண்ணா ரீப்ளே பண்ண மாட்டீங்க. ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு பொண்ணை பிடிக்குதா? ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlogs.
அப்படிங்கிறது.
ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு விலாக் பண்ணி. ஸோ ஊருக்கு போயிட்டு வந்தோமா, அதோட வீடியோவே எடுக்கல. ஏன்னா ஊருக்கு போயிட்டு வந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். அந்த வெயிலில் வரத்துக்குள்ள சுத்தமாக காலி ஆகிட்டோம். நான் செகண்ட் நாளே விலாக் எடுக்கலான்னு பார்த்தேன். சுத்தமாக வெயில், வில்லேஜ்ல இருந்தால் வெயில் தெரியாதுன்னு சொன் சொல்லலாம். பட் ஆனால் வில்லேஜில் தான் ரொம்ப வெயில் தெரியுது. இங்கேயே கூட சென்னையில் அவ்வளோவா தெரியல. ஏன்னா நாங்கள் தேர்ட் ஃப்ளோர் இருக்கிறனால கொஞ்சம் காற்று வசதி இருக்கிறனால தெரியல. அங்கே வந்து நம்ம நிழலே இருந்தாலும் அந்த ஒரு பதினோரு மணிலேருந்து ரெண்டு மணி வரையும் அந்த ஹீட் வந்து அப்படியே அனல் மாதிரி கொதிக்குது அந்த காற்று கூட. ஸோ அதனால அப்படியே வந்துட்டு அதுக்கப்புறம் நானும் என்ன வீடியோ அப்படின்ற மாதிரி விட்டேன். ஸோ ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாள் இல்லை ஒரு நாள் முன்னாடி நினைக்கிறேன், இன்ஸ்டாகிராமில் வந்து கொஸ்டின் ஆன்சர் அந்த இது வந்து நான் போட்டிருந்தேன். ஸோ எப்பயுமே வந்து நான் அப்படியே டேரெக்டாகவே மெசேஜ்லேயே அந்த மாதிரி ஸ்டோரி போட்டுருவோமா ரெஸ்பான்ஸ் பண்ணி. ஸோ இந்த முறை வந்து வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் போட்டிருக்காங்கன்னா விகே செல்லம்மா, செல்லம் பாய்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, your favourite tourist spot அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் பெருசாக டூர்லாம் எங்கேயும் போனது கிடையாது. ஆனால் வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு தோணும் ரெண்டு இடம். ஸோ அது ஏன் தோணுச்சுன்னு தெரியாது. அது அவ்வளோ அழகாக இருக்குமா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியாது. போனவங்களுக்கு தான் மேபி தெரியும். எனக்கு வந்து இந்த ராமேஸ்வரம், அதுவும் அப்புறம் கேரளா, இந்த ரெண்டு இடமும் வந்து சுற்றி பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து இருந்துச்சு. கேரளா வந்து இப்போ தான் தெரியுது, அது ஃபுல்லாக க்ரீன்ஸாக ஒரு மாதிரி சூப்பராக நேச்சுரலாக இருக்கும் அப்படின்னு. ராமேஸ்வரம் எனக்கு ஏன் பிடிச்சதுனே தெரியல. ஸோ சின்ன வயசுல ரொம்ப பிடிக்கும். இப்போன்னு கேட்டால் இப்போ எக்கச்சக்கமாக நிறைய பேர் இந்த யூடியூபர்ஸ்லாம் போய் அங்கங்கே சுற்றி பார்த்து போகிறாங்களா, சாரி அங்கங்கே சுற்றி பார்த்து வீடியோ போடுறாங்களா, அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளும் இந்த மாதிரி எல்லா இடமும் சுற்றி பார்க்கணும்னு ஆசை தான். பட் என்ன பண்ணுறது, ஃப்யூச்சரில் பார்க்கலாம் போகிறோமான்ட்டு.
ஸோ நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா யார் போட்டிருக்காங்கன்னா, it's me Rajan zero one அப்படிங்கிறவங்க வந்து போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, உங்கள் ஓல்ட் ஃபோட்டோஸ் இருந்தால் போடுங்க அக்கா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. கண்டிப்பாக போடுறேன். நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன், ஸ்டோரியில் அந்த மாதிரி போட்டிருப்பேன். இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன் பாருங்கள். ஸோ பார்த்துட்டு சின்ன வயசுல நான் எப்படி க்யூட்டாக இருக்கேன்னா அழகாக இருக்கேனான்றதை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மூணாவதாக யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் நைன் எயிட் ஃபோர் ரஜியாஸ் ரஜியாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, உங்கள் ஏஜ் என்ன அக்கா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
என்னோட ஏஜ் வந்து நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பிறந்தேன். ஸோ என்ன ஏஜாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து கவுண்ட் பண்ணிக்கோங்க. நாலாவது கொஸ்டின் யார் போட்டிருக்காங்கன்னா Sukanya three five two seven. So அவங்க வந்து போட்டிருக்காங்க, sister I am big fan, உங்கள் ஹேர் சீக்ரெட் சிஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ thank you Sukanya, என்னோட ரொம்ப பெரிய பிக் ஃபேன் சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு வந்து என்னதான் வந்து பாய்ஸ் வந்து எனக்கு ஃபேன் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு பொண்ணை பிடிக்குதா அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம். ஸோ அதனால் ரொம்ப thanks sister. So எனக்கு ஹேர் சீக்ரெட் என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிள் ஒரே ஒரு விஷயம்தான். நம்ம வந்து ஹேரை ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஹேர் க்ரோத்தும் இருக்கும். அதே அளவுக்கு நம்ம ரொம்ப கண்ட்ரோலாக கொட்டாமையும் வச்சுக்க முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் நிறைய ஹேர் கேர் டிப்ஸ்லாம் நம்ம சேனல்லேயே போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக போய் பாருங்கள். கொஸ்டின் யார் போட்டிருக்காங்கன்னா it's me Karthik B அப்படி பிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா hair bun with flowers photo video அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ வீடியோ இதில் போட முடியாது, கண்டிப்பாக ஒரு பிக் ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ஆறாவது கொஸ்டின் யார் கேட்டிருக்காங்கன்னா கிஷோர் பிரபாகரன். ஸோ அவங்க வந்து கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஹாய்டா, எப்படி எல்லா சாங்கும் உனக்கு செட் ஆகுது, அதுவும் இல்லாமல் மேட்சான சாங் டைலாக் எடுக்கிறீங்க, சூப்பர், உங்கள் அழகின் ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ எல்லா சாங்கும் செட் ஆகுது. ஏன்னா நிறைய பேர் எனக்கு அதான் சொல்லுவாங்க, நீங்கள் எந்த ஒரு கேரக்டர் போட்டாலும் அதே மாதிரி ஆயிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டில் அக்கா அம்மா சொல்லுவாங்க, அது ஓகே, வெளியே இருக்கவங்களும் சொல்கிறது பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அது ரொம்பவே சந்தோஷமான விஷயம். அது வந்து கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும், அப்படி ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைச்சதுக்கு. என்னோட அழகின் ரகசியம் என்ன சொல்றது, பெருசா ஒன்றும் இல்லை. ஒரு என்ன சொல்ற என்ன சொல்றது, யாருக்குமே நம்ம எதுவுமே நினைக்காம, அதாவது தீங்கு நினைக்காம இருந்தோம்னா இங்கே அகமும் வந்து அழகாகும், அது வந்து வெளியே தோற்றத்துலேயும் முகமும் ரொம்ப அழகா தெரியும். அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜில்லா சக்தி ஜீரோ ஜீரோ டூ அவங்க வந்து கேட்டிருக்காங்க, மதுரைக்கு எப்போ வருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மதுரைக்கு எப்போ வருவேன்னு எனக்கே தெரியலையே, ஏதாச்சும் ஈவெண்ட் வந்தால் கண்டிப்பாக வரணும். ஏன்னா எனக்கு மதுரையும் வந்து ஒரு பிடிச்ச பிளேஸ்னே சொல்லலாம். நான் சுற்றி பார்க்கல, அங்கே எப்படி இருக்கும் அதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் ஆனால் ஒரு பிடிச்சமான ஊர் அப்படிங்கிறது எனக்கு தெரியல, பிடிக்கும் மதுரை. ஃப்யூச்சரில் நம்ம எதனா ஈவெண்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வரும்போது நான் இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி போடுவேன், அப்போ அப்டேட் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா யார் போட்டிருக்காங்கன்னா பொன்ஜே பிரவீன் குமார் மூர்த்தியா சேர்த்து வருது, சரி ஓகே பிரவீன்னே வச்சுப்போம். ஸோ அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, நீங்கள் சினிமாவில் நடிக்கிறீங்களா? ஆமாம், நான் வந்து ஒரு படம் பண்ணிட்டேன். ஒரு படம்னு சொல்ல முடியாது, ஒரு படம் வந்து ஃபுல்லாக அந்த மூவி ஃபுல்லாக வர மாதிரி ஒரு கேரக்டர் ரோல் பண்ணியிருக்கேன். அது போக ஒரு சின்ன சின்ன கேரக்டரில் ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்கேன். பட் இன்னும் எதுவுமே ரிலீஸ் ஆகலை. ஸோ கண்டிப்பாக இந்த இயர் வந்து ரிலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிகிட்டு இருக்கேன். நீங்களும் எனக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. ஃப்யூச்சரில் இன்னும் நிறைய படம், சீரியல் எல்லாமே பண்ணணும்னு ஆசை தான். ஸோ அதுக்கு உங்களோட சப்போர்ட்டும் கண்டிப்பாக வேணும். அதே நேரம் எனக்காக எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எம்கேகே double seven three அவங்க வந்து பேரே இல்லை, என்ன இது, ஒரு பேர் வச்சுக்க மாட்றாங்க, சொல்கிறதுக்கு வெறும் எம்கேகேலாம் போட்டு வச்சுருக்காங்க. அவங்க வந்து லாங் ஹேரோட டிப்ஸ் அண்ட் ட்ரிக் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சேம் நான் முன்னாடி சொன்ன பதில் தான் சொல்லுவேன். லாங் ஹேருங்கிறது எல்லாருக்குமே வந்து வந்துடாது. ஸோ அவங்கவுங்களோட க்ரோத்து, அவங்களோட ஜீன், அதாவது ஃபேமிலியோட ஜீன் வச்சு தான் அவங்களுக்கு வந்து லாங் ஹேர் நிறைய பேருக்கு இருக்கும். இருக்கிற ஹேரை நம்ம வந்து பத்திரமா பார்த்துக்கணுன்னா நம்ம வந்து கொஞ்சம் கேரிங்காக வந்து ஹேரை பார்த்துக்கணும். ரொம்ப சிக்கு விடாமல், எண்ணெய் வைக்காமல் இருக்கக்கூடாது. நம்ம வந்து வாரத்தில் ஒரு டூ டைம்ஸ் அதை எண்ணெய் வச்சு அந்த மாதிரி கேர் பண்ணி பார்த்துக்கிட்டோம்னா நம்மளோட ஹேர் வந்து பத்திரமா. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரித்துலன் புவி அப்படின்றவங்க வந்து போட்டிருக்காங்க. அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, உங்கள் ஏஜ் என்ன, டேட் ஆஃப் பர்த், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க சிஸ்டர்? மேக்ஸிமம் லாஸ்ட்டாக வந்த கொஸ்டின் தான், ஒன்றே ஒன்று தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்காங்க, என்ன படிச்சிருக்கீங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு. ஸோ உண்மையை சொல்லணும்னா உண்மையை சொல்லிடுமா? ஸோ உண்மையை சொல்லணும்னா நான் வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சிருக்கேன். ரொம்ப படிக்கணும்னு ஆசை தான், நல்லா படிக்கிற பொண்ணு தான். So first rank second rank தான் எடுப்பேன். பட் என்ன பண்ணுறது, எல்லாருக்கும் சூழ்நிலை ஒரே மாதிரி இருக்காது. ஸோ என்னோட சூழ்நிலையினால என்னால் படிக்க முடியல. நான் வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா யார் போட்டிருக்காங்கன்னா தமிழ் தமிழரசன் அப்படின்றவங்க வந்து போட்டிருக்காங்க. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? என் நேம் மென்ஷன் பண்ணி நல்லா இருக்கேன்னு போடுங்க. ஹாய் தமிழரசன், நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஸோ போட்டாச்சு, ஹாப்பி தானே? அடுத்த கேள்வி யார் கேட்டிருக்காங்கன்னா Mani C K five one eight இவங்க வந்து கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, உங்கள் லைஃப்பில் யார் யார் என்ன சொல்கிற யாருக்கும் நீங்கள் சொல்கிற ஓ எல்லாருக்கும் ஸோ சாரி உங்கள் லைஃப்பில் எல்லாருக்கும் நீங்கள் சொல்கிற அட்வைஸ் என்ன அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அட்வைஸ்னால் நான் என்ன சொல்லுவேன், அட்வைஸ் சொல்கிற அளவுக்குலாம் நம்ம பெரிய ஆள் கிடையாது. பட் ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டுன்னு வச்சுக்கலாம். அதுதான், எல்லாருக்கும் நம்மளால் பாசிட்டிவிட்டி கொடுக்க முடியலனாலும் நெகட்டிவிட்டி மட்டும் யாருக்கும் கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களை சுற்றி இருக்கவங்கள சந்தோஷமாக அன்பாக பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவிட்டியை வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா Raju one zero five double seven அவங்க வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? அப்பா, இதுதான் வந்து ஒரு நிறைய பேரோட கேள்வியா இருக்கு. ஆமா, எனக்கு வந்து மேரேஜ் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு குட்டி பாப்பாவும் அஞ்சு வயசுல இருக்கா. ஸோ யூடியூப்ல என்னை ஃபாலோ பண்றவங்க எல்லாருக்கும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஸ்டாலையும் மேக்ஸிமம் பேருக்கு தெரியும். இப்போ நியூ ஃபாலோவர்ஸ் யார் இருந்தா மேபி தெரிஞ்சிருக்காது. Yes, I am married. அடுத்த கேள்வி யார் கேட்டிருக்காங்கன்னா king of peace zero zero seven அப்படிங்கிறவங்க வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீக்னஸ் என்ன? ஸோ என்னோட வீக்னஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேமிலி தான். என்னோட ஸ்ட்ரென்த்தும் அவங்க தான், என்னோட வீக்னஸும் அவங்க தான். ஸோ வந்து என்ன வீக்னஸ்ன்னு ஏன் நான் அவங்கள சொல்கிறேன்னா, நான் டக்குன்னு வந்து அப்செட் ஆகிட மாட்டேன். இப்போது யார் கூடயோ பழகுறேன், மேபி அவங்களோட எனக்கு எதனாச்சும் ப்ராப்ளம் ஆகுது, எதனா ஆகுதுன்னா நான் மேக்ஸிமம் வந்து அப்செட்லாம் ஆக மாட்டேன். அதை அப்படியே தட்டி விட்டுட்டு போயிடுவேன். பட் ஃபேமிலிக்குள்ளே எதனா ஒரு விஷயம்னா டக்குன்னு அதுவும் மேக்ஸிமம் வந்து அப்படியே ஜாலியாக போயிடுவேன். பட் அதை மீறி கொஞ்சம் எங்கன்னா வந்து எனக்கு ஒரு இடம் வலிக்குதுன்னா அது என்னோட ஃபேமிலிக்குள்ளே தான். ஸோ அதனால என்னோட ஸ்ட்ரென்த்தும் அவங்க தான், என்னோட வீக்னஸும் அவங்க. அடுத்த கேள்வி ஸோ யார் கேட்டிருக்காங்கன்னா Pavi official one four one five. So அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, அக்கா என் நேம் சொல்லி ஆன்சர் பண்ணுங்க ப்ளீஸ், நீங்கள் செம அழகாக இருக்கீங்க. ஹாய் பவி. ஸோ உங்களுக்கு தான் நான் வந்து ஆன்சர் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப thank you. அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களோட டிபி வந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நீங்களும் ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கீங்க. ஸோ அடுத்த கேள்வி யார் கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மணிமாரி மணிமாரியா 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 நினைக்கிறேன். ஸோ சேர்த்து எழுதியிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒரு செல்ஃபி உங்கள் கூட முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாங்க. ஏன்னா இப்போ நம்ம போகிற இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு ஒரு சில ஆக்ட்ரஸ் ஆகட்டும் எல்லாரையும் பார்த்து நம்ம வாவ் இவங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்த காலம் போய் இப்போ நான் ஒரு இடத்துக்கு போகும்போது அவங்க என் கூட ஃபோட்டோ எடுக்கிறதுலாம் வந்து எனக்கு வந்து வரம்னு தான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக நம்ம ஒரு நாள் மீட் பண்ணோம்னா ஃபோட்டோ தாராளமாக எடுத்துக்கலாம். அதில் உங்களை விட எனக்கு தான் ரொம்ப சந்தோஷம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாதேஷ் ஃபைவ் எயிட் நைன் இவங்க வந்து கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, சினிமாவில் எப்போ வருவீங்க? ஸோ மாதேஷ், நான் ஆல்ரெடி வந்து மூவி பண்ணிட்டேன், சீரியல் பண்ணிட்டேன், வெப் சீரிஸ் பண்ணிட்டேன், ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டேன். ஸோ அதனால் நம்ம ஆல்ரெடி வந்தாச்சு. ஸோ அடுத்த கேள்வி யாருன்னு பார்த்தீங்கன்னா it's me Sri one four three அப்படின்றவங்க வந்து கேட்டிருக்காங்க. எனக்கு ஒரு I love you சொல்லுங்க. இது என்ன இது, நானும் ஏதோ நினைச்சு அடி படிச்சுட்டு இருக்கேன். ஸோ இதில் என்ன இருக்கு, லவ் யூங்கிறது வந்து இப்போ வந்து நம்மளுக்கு இந்த காதல் அதெல்லாம் மீறி வந்து ஒரு அன்பு அந்த ஒரு ஃபீலிங்கில் வந்து வந்துச்சு. ஸோ அதனால கண்டிப்பாக லவ் you அது சொல்கிறதுல தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். So love you Sri. So அடுத்த கேள்வி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜித்து ஜில்லா சிக்ஸ் நைன் அப்படிங்கிறவர் வந்து கேட்டிருக்காங்க. என்னன்னா, ஏமா ஐயோ போயிடுச்சு ஆஃப் ஆயிடுச்சு, ஏமா செலிப்ரிட்டி ஆனதும் எங்களை எல்லாம் மறந்துட்ட, பேசவே மாற்ற, நான் உன் டிக்டாக் ஃப்ரெண்ட். எப்பட்றா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. டிக்டாக்ல வந்து நான் ரொம்ப லேட்டாக வந்தேன். எனக்கு இப்போ வரைக்குமே இன்ஸ்டாலே பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கம்மி. நான் டக்குன்னு வந்து எப்படி சொல்கிறேன்னா, இப்போ வெளியில் ஒருத்தவங்க வந்து பார்த்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்லா தான் பேசுவேன். பட் வந்து பர்சனலாக இன்ஸ்டால வந்து நான் யாரு கூடயும் மேக்ஸிமம் ஃப்ரெண்ட் ஆக மாட்டேன். நார்மலாக ரொம்ப ரேர் தான் நான் ஃப்ரெண்டாக நான் பேசுகிற பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி பேர் தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது டிக்டாக்லலாம் வந்து நான் யார் கூடயுமே பேசுனதே கிடையாது. ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு தெரியல இவங்க ஃப்ரெண்டாக இருக்க வாய்ப்பு இல்லை, மேபி வேற யாருன்னா நினச்சி சொல்கிறீங்களான்னு தெரியல. ஸோ அதுதான் உண்மை. ஏன்னா டிக்டாக்ல நான் யார் கூடயுமே ஃப்ரெண்ட் ஆனது கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து Karthikeyan one six nine five அவங்க வந்து கேட்டிருக்காங்க. இன்பாக்ஸில் மெசேஜ் பண்ணால் ரீப்ளே பண்ண மாட்டீங்க, எப்படி பண்ண முடியும் சொல்லுங்கள். இப்போ நீங்களே இருக்கீங்கன்னு வைங்களேன், இப்போ நீங்களே வந்து இருக்கீங்கன்னா உங்களுக்கு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது அறுபது மெசேஜ் கண்டினியூஸாக வந்துட்டு இருக்குன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக வேலை இருக்கும். நம்ம வீட்டு வேலையும் பார்க்கணும், அதே நேரம் வீடியோ எடுக்கிற வேலையும் பார்க்கணும், அதை எடிட் பண்ணணும், போஸ்ட் பண்ணணும், ரீக்ரியேஷன் இருக்குது, விலாக் இருக்குது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை. இதில் போக நம்மளுக்கு வீட்டு வேலைகளும் இருக்கும். இதெல்லாம் தாண்டி நம்ம போயிட்டு இருக்கும்போது வாட்ஸ்அப்லேயே எனக்கு வர மெசேஜ் கண்டிப்பாக நான் வந்து லேட் லேட்டாக தான் ரிப்ளை பண்ணுவேன். அப்படி இருக்கும்போது எப்படி நம்மளால் இன்பாக்ஸில் வந்து ரிப்ளை பண்ண முடியும்னு சொல்லுங்கள். ஸோ அதுதான் ஒரு கஷ்டமான விஷயம். ஸோ தப்பாக எடுத்துக்காதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் நான் செக் பண்ணுவேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக இருந்தாலும் பாசிட்டிவாக இருந்தாலும் கமெண்ட்டை வந்து நான் கண்டிப்பாக பார்ப்பேன். ஏன்னா அதுலேருந்து நம்மளுக்கு எதனா ஒரு டிப்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அது நம்ம வளரத்துக்கு கூட முக்கியமான காரணமாக இருக்கலாம். ஸோ அதனால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக கொஸ்டின் ஆன்சரே முடிஞ்சு போச்சு. நான் கூட என்னென்னா நான் போட்டுட்டு செக் பண்ணிக்கிட்டே இருந்தேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டே இருந்தேன். பட் கடைசியாக ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து நான் செக் பண்ணல. மேபி அதில் எதனா கொஸ்டின்ஸ் வந்து மிஸ் ஆயிருந்தா ஸோ சாரி, மன்னிச்சுக்கோங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் போடும்போது நான் முடிஞ்ச அளவு ப்ராப்பராக அதை வந்து எடுக்கிறேன். ஒரு த்ரீ ஹவர்ஸ் தான் பார்க்காம விட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நான் கொஞ்சம் வேலையாக போயிட்டேன். ஸோ மற்றபடி முடிஞ்ச அளவுக்கு நான் கொஸ்டின் எல்லாமே வந்து ஓரளவுக்கு ரிப்பீட்டடாக வர கொஸ்டின் மட்டும் எடுக்கலை. மற்றபடி தனித்தனியாக இருக்க கொஸ்டின் எல்லாமே வந்து நான் எடுத்து அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, கொஞ்சம் வந்து நான் கூட நினச்சேன் எதனா நம்ம கொஸ்டின் ஆன்சர் போடுறோமே, எதனா எக்கு தப்பாக கேட்டு வச்சுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். பட் நம்ம மக்கள் வந்து அப்படிலாம் இல்லை, ரொம்பவே நல்லா நீட்டான கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். மொத்தமாக கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொரு கொஸ்டின் வந்து நான் எடுத்து வச்சுருந்துருக்கேன். ஸோ அதுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டேன். கண்டிப்பாக இந்த பதில் வந்து உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க நம்மளோட Kala.agalya_vlogsக்கு. டாடா.